Hello travellers, இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலில் நந்திக்காக முடி காணிக்க கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் இருக்க நந்தியோட தம்பி நந்தி இந்த கோயிலில் தான் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த நந்திக்கு அபிஷேகம் செய்கிற நெய்யில் விளக்கு போட்டிங்க அப்படின்னா அது வந்து ரத்தம் மாதிரி வந்து மாறிடும். அப்படின்றதுனால அந்த நந்தியோட நெய்யை வந்து கிணத்துல கொட்டுவாங்க. அந்த நந்தி மேலே இருக்கப்பையும் சரி அந்த நெய் அதே மாதிரி கிணத்துல கொட்டினதுக்கு அப்புறமும் சரி எந்த ஈ எறும்புமே மொய்க்காது. இந்த மாதிரி எல்லா அதிசயங்களும் நிறைஞ்ச கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு பக்கத்தில் இருக்க வேந்தம்பட்டியில தான் இருக்குது. இந்த கோயிலில் சிவனை விட ஏன் நந்தியை வந்து பெருசாக சொல்கிறாங்க? அதே மாதிரி இந்த கோயிலோட வரலாறு என்ன? இங்கே இருக்க நந்தி மேலே இருக்க நெய் வந்து எதனால் வந்து ஈ மொய்க்காம எறும்பு மொய்க்காம இருக்குது, அதை ஏன் கிணத்துல போடுறாங்க இப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்ததாக இந்த கோயிலுக்கு எப்படி வரலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பொன்னமராவதி வந்துருங்க. பொன்னமராவதியிலேருந்து வேந்தம்பட்டி அப்படின்ற ஒரு ஊர். பொன்னமராவதியிலேருந்து வேந்தம்பட்டி கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சும் வரலாம், இல்லை பஸ் வசதியும் இருக்குது. ஆனால் பஸ் அடிக்கடி கிடையாது. ஸோ கரெக்டான டைமுக்கு தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட ஓன் வெஹிக்கிளில் வந்துருங்க. அடுத்ததாக இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா சிவபக்தர் ஒருத்தரால் தான் கட்டப்பட்டிருக்கு. அவர் இந்த கோயிலை கட்டினதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவர் பெருசாக நந்தியை வந்து கவனிக்கலை, நந்திக்கு வந்து சரியாக சரியான முறையில் பூஜை பண்ணலை. அப்படி இருந்த சமயத்தில் இவரோட கனவுல வந்து மாடு முட்டுற மாதிரியே வந்து இவருக்கு கனவு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவருக்கு ரொம்ப அடிக்கடி வந்து உடல்நல குறைபாடு ஏற்பட்டிருக்கு, அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டு இவர்களோட நண்பர்கள்ட்டெல்லாம் விசாரிச்சப்ப, நீ நந்தியை வந்து அங்கே சரியாக கவனிக்கலை, அதனால கூட உனக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம், அதனால வந்து நீ நந்திக்கு வந்து வழிபாடு செய்ய அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் முறையாக வந்து நந்திக்கு வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சதுக்கப்புறம் இவரோட உடம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் நந்தியோட மகிமையே இவருக்கு புரிஞ்சிருக்கு. அதோட நந்தியோட மகிமை இவருக்கு புரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நந்திக்கு வந்து நெய்யில வந்து அபிஷேகம் பண்ணியிருக்காரு. இவர் அபிஷேகம் பண்ண அந்த நெய் பார்த்தீங்க அப்படின்னா நந்தி மேலேயே இருந்திருக்கு. அந்த நெய்யில ஈ எறும்பு எதுவுமே மொக்காம இருந்ததுனால எல்லாருமே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த நெய்யை வச்சு விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்லி விளக்கேற்றிருக்காங்க. விளக்கேத்துறப்ப அந்த விளக்கு வந்து சிகப்பு நிற திரவமா மாறி இருக்கு. அதுக்கப்புறமேட்டு விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்றதுனால அந்த நெய்யை எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் பக்கத்துல இருந்த கிணறுல கொட்டியிருக்காங்க. அந்த கிணறுல இது வரைக்குமே வந்துட்டு எந்த ஈ எறும்பு எதுவுமே மொக்கவே கிடையாது. அன்றிலிருந்து இன்றளவுலையுமே நந்திக்கு பண்ற நெய்யை வந்து அந்த கிணத்துல தான் ரெகுலராக கொட்டிக்கிட்டே வர்றாங்க. இது வரைக்குமே அந்த நெய்யில வந்து ஈ எறும்பு எதுவுமே வந்துட்டு மொய்க்கிறது கிடையாது. இந்த அதிசயத்தை இந்த நந்தீஸ்வரர் கோவில்ல தான் பார்க்க முடியும். மற்ற எந்த கோயில்லையுமே இல்லாத மாதிரி இந்த நந்தியோட தலையில ஒரு சக்கரை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது வேற எந்த நந்திக்குமே கிடையாது. நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயில்ல இருக்க நந்தி எப்படி உட்காந்துருக்கோ அதே மாதிரி அதே வடிவத்துல தான் இந்த நந்தியும் அமர்ந்திருக்குது. இங்க இருக்க ஈஸ்வரரை சொக்கலிங்கேஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்றாங்க. உங்களுக்கு ஏதாவது நோய் நொடி இருந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு உடம்புல ஏதாவது தீர்க்க முடியாத வியாதிகள் இருந்துச்சு அப்படின்னா, இங்க இருக்க நந்திக்கு நீங்க வந்து நெய்யில அபிஷேகம் பண்ணி வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட நோய் சரியாகும் அப்படின்னு நம்பப்படுது. நீங்கள் இந்த கோயிலுக்கு வர்றீங்க அப்படின்னா சிவபெருமானை தரிசிக்கையில் நந்தி முன்னாடி இருந்து தான் சிவபெருமானை தரிசிக்க முடியும். நந்தியை பார்த்துக்கிட்டு அதே சமயத்தில் நந்தியையும் பார்த்து சிவனையும் பார்த்து தரிசிச்சிங்க அப்படின்னா வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி தேவையில்லாமல் சிவனுக்கும் நந்திக்கும் இடையில குறுக்கால போகக்கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் நாங்கள் போய் அந்த கோயிலோட வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக, நிறையா பேரால் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. அப்படி இருக்கிறப்ப போக முடியாதவங்களுக்காகவும் எங்கே இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்ற மாதிரியான தெரிஞ்சுக்கிறதுக்கும் கோயிலோட சிறப்பை தெரிஞ்சுக்கிறதுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோஸ்லாம் எடுத்து அப்லோட் பண்ணிடுறோம். இதுக்காக எங்களுக்கு நிறையா செலவாகுது. உங்கள்கிட்ட நாங்கள் அமௌண்ட்டெல்லாம் கேட்கல, ஜஸ்ட் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் கேட்குறோம். தயவுசெய்து எங்களுக்காக அதை பண்ணுங்கள். இந்த மாதிரி அடுத்ததாக நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோம்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.